உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியை நாம் 151ஐ தொட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு லக்ன சஷ்டாஷ்டகத்தில் ராசி அமர்ந்தால். நல்லா புரிஞ்சுக்கங்க. லக்னம் என்றால் டிரான்ஸ்பார்மர். ஒரு டிரான்ஸ்பார்மர் என்ன செய்யுது? மின் மாற்றி, மின் தேக்கி கிடையாது, மின் மாற்றி. அந்த டிரான்ஸ்பார்மர் மின் மாற்றியாக செயல்பட்டு அந்த எல்லா இடங்களுக்கும் குறிப்பிட்ட இடங்களுக்கு அந்த மின்சாரத்தை எடுத்துக்கொண்டு சேர்க்கக்கூடிய செயல் இருக்கு இல்லையா, அதுதான் ராசி செயல். லக்கணம் அட்மின், நிர்வாகம். அந்த நிர்வாகம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த பக்கம் டேக் டைவர்சன், இங்க இங்க மின்மாற்றி. ஆக டிரான்ஸ்பார்மர் அப்படிங்கிறது லக்கணத்துக்கும் அந்த சந்திரனுக்கும் ஒரு விதமான ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா அது லக்கண கேந்திரங்களில் அந்த சந்திரன் இருக்கும். எங்க இருக்கக்கூடாது அப்படின்னா லக்கணத்திலே இருக்கக்கூடாது. டிரான்ஸ்பார்மரும் அங்கேயே, சந்திரனும் அங்கேயே. அப்ப இந்த சில வேலை செய்யும் போது ஒரு குழப்பத்தை உருவாக்கும். சரியானபடி மனசு அந்த உடம்பு மனசு நினைக்கிறது, அதாவது திட்டமிடக்கூடிய லக்கணத்தை செயலாற்ற முடியாமல் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும் அது. அதனாலதான் மேச லக்கணம் மேச ராசி எப்படி இருக்கும், அது வீடியோ போடணும்னு பார்க்குறேன், டைம் வரமாட்டேங்குது. இது பொதுவான கான்செப்ட், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேச லக்கணம் மேச ராசி, செயல் உயிர் அல்லது உயிர் உடல், இரண்டிலும் சந்திரன், அது எப்படி இருக்கும்? ரிஷப லக்கணம் ரிஷப ராசி, சந்திரன் உச்சம். இப்படிலாம் விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி, சந்திரன் நீசமானாலும் அது எப்படி இருக்கும்னு ஒரு வீடியோ போடலாம். ரைட். இப்ப மேச லக்கணத்திற்கு நேர் 8ஆம் இடத்துலயோ 6ஆம் இடத்துலயோ சந்திரன் இருந்தால் அப்ப sastastagam. காலையில எந்திரிச்சு ஜிம்முக்கு போகலான்னு நினைப்பான். 5:30 மணிக்கு படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருப்பான் நல்லா. என் பையன்தான், அவனுக்கு லக்கணத்துக்கு 6ல சந்திரன். அப்ப அவனு அலாரம் வைப்பான், 2 அலாரம் 3 அலாரம். ஏன் இந்த நிலை? அந்த லக்கணத்திற்கு சந்திரன் முரண்பாடான 6th ஹவுஸ்ல போயிருக்கு. இதே 7th ஹவுஸ்ல இருந்ததுன்னா கவனம், 4th ஹவுஸ்ல இருந்ததுன்னா கவனம், 10th ஹவுஸ்ல இல்லைன்னா காரியக்காரன். அப்ப லக்கணத்திற்கு சந்திரன் 4, 7, 10, 5, 9ஆம் இடங்கள் இருக்க பெற்றவர்கள் கர்மமே கண்ணாக இருப்பேன். எனக்கெல்லாம் அலாரம் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. 4ல சந்திரன். பல நேரங்கள்ல நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். காலையில 5 மணிக்கு எந்திரிக்கணும். அப்போல்லாம் செமினார் கிளாஸ் கோயம்புத்தூருக்கு அங்கே இதை பிடிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு எக்ஸ்பிரஸ் பேர் காலங்காத்தால அந்த எக்ஸ்பிரஸை பிடிக்கிறதுக்கு 5 மணிக்கு எந்திரிக்கணும். டப்புன்னு அலாரம் இல்லாமல் கண் முழிச்சு பார்த்தா 5:01.
5 மணி 1 நிமிஷம் கண்ணா இதை பார்த்தோம்னா கடிகாரத்தை. இது ஏன் நம்ம மனசு நம்ம ஆழ் மனசோட தொடர்புல ஏற்பட்டு நல்லா இன்டெப்தா லக்கணம் என்ன நினைக்குதோ அதுக்குள்ளார கொண்டு வந்து இதை ஜாயின் பண்ணி, நீ நினைச்சது நீ படுத்து தூங்கிரு, நான் உன்னை எழுப்பி விட்டுறேன் ஆழ் மனசு. அப்போ அந்த ட்ரெயினை போய் கரெக்டாக பிடிச்சிருவோம். இல்லைன்னா எங்களுக்கு பஸ்ஸில் ஏறினாலும் செமினார் கிளாஸுக்கு லேட் ஆகிடும். ஆக இது மாதிரி இந்த லக்னம் ராசி சஷ்டாஷ்டகமாக அமைய பெற்றவர்கள் தன் மீது நம்பிக்கை இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட அலாரங்களை செட் பண்றாங்க. அதே நேரத்தில் திட்டமிட்டபடி எந்த விதமான செயல்களும் முழுமையாக அவர்களுக்கு நடப்பதில்லை. அதே மாதிரி அவர்களுக்கு லக்னம் சொல்லக்கூடியதை ராசி உள்வாங்கிக் கொள்ளாது. அப்ப பல நேரங்கள் என்ன ஆயிடுது, கவன தடுமாற்றம், புத்தி தடுமாற்றம், செயல்திறன் குறைதல், செயல் தடுமாற்றங்கள் இது ஏற்படும் எந்த லக்கணமாக இருந்தாலும். ஆக மேச லக்கணம் விருச்சிக ராசி, ஒரு வீடியோவை போட்டிருக்கேன் போய் பாருங்களேன். ரிஷப லக்கணம் தனுசு ராசி, கடக லக்கணம் கும்ப ராசி, சிம்ம லக்கணம் மீன ராசி, கன்னி லக்கணம் மேச ராசி, துலாம் லக்கணம் ரிஷப ராசி, விருச்சிக லக்கணம் மிதுன ராசி, தனுசு லக்கணம் கடக ராசி, மகர லக்கணம் சிம்ம ராசி, கும்ப லக்கணம் கன்னி ராசி, மீன லக்கணம் துலாம் ராசி. இவர்கள் அனைவருமே மிக திறமையான மனிதர்கள்லாம் இருக்காங்க, அதி அற்புதமான மேதாவிகள் இருக்கிறாங்க. ஆனால் சில நேரங்கள் அவர்களுக்கே தெரியும், நாம் சில விஷயங்களில் தடுமாறுகிறோம் அல்லது சரியாக செயல்படவில்லை. அதெல்லாம் அந்த வீடியோ 12 வீடியோ போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாருங்க. கண்டிப்பாக லக்ன சஷ்டாஷ்டகமாக அந்த ராசி அமையக்கூடாதா சார்? அமைஞ்சிருச்சு சார். டாக்டர்கிட்ட போய் எனக்கு சோரியாசிஸ் வந்துருச்சுன்னா சோரியாசிஸ் வரக்கூடாதுன்னு சொல்லமா, வந்துச்சு மருந்து கொடுங்க ஐயா, அதை குணப்படுத்துவது எப்படி? ஆக செயலில் சிந்தனை, செயலில் கவனத்தை வைத்து லக்கணம் நிலைப்பாடுகளை அறிந்து லக்னாதிபதி வலிமையை உணர்ந்து லக்கணம் சொல்வதை கேட்டால் ராசிமானம் கண்டிப்பாக வெற்றியை அடையும். லக்கணம் அதிபதி கெட்டு லக்கணமும் கெட்டு ராசி பலமாக இருந்துவிட்டால் அந்த ராசியினுடைய குணங்கள், செயல்கள் அதை மிகைப்படுத்தி வெற்றிக்கான வழிவகைகளை நீங்கள் பெற முடியும். இதுதான் பரிகாரம்.
புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு ராசி லக்கணம் ஒன்றாவே இருக்கும், அது பிரச்சனையே இல்லை, அதை பற்றி பேசுவோம். யார் யாருக்கு இருக்குனாக்கா மகர லக்கணம் கும்ப ராசிக்கு இருக்கும். ஒரே மாதிரி லைஃப், எது வந்தாலும் போனாலும் பற்றி கவலை இல்லை. தனுசு லக்கணம் மீன ராசி, அதுவுமே அப்படிதான், ரெண்டும் ஒன்று தான். ஏதாவது கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம், கிடைக்கலையா ரொம்ப சந்தோஷம்னு போயிட்டு வரும். அந்த மாதிரி உங்களுக்கு இரட்டை ஆதிபத்தியங்கள் லக்கண ராசியாக வரும். இப்போ விருச்சிக லக்கணம் மேச ராசி, அதே மாதிரி ரிஷப லக்கணம் துலாம் ராசி, கன்னி லக்கணம் மிதுன ராசி. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆதிபத்தியங்களாக ஒரே அதிபதிகளாக வரும். அது நம்ம விரிவாக இன்னொரு டைம் பார்ப்போம். இன்னைக்கு நேயர்கள் என்னென்ன இன்னைக்கு படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி 2வது மாதம் 2024 151வது பகுதியில் உங்களை நான் சந்திக்கிறேன். தன்னம்பிக்கையும் சூரியனும் வாருங்கள் ஜோதிடம் அறிவோம் அப்படிங்கிறது இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு 700-800 பேர் பார்த்துருக்குறாங்க. 22ஆம் தேதியா? ஆமாம், 22ஆம் தேதி நேற்று போட்டது. அதில் எல்லாருமே நமஸ்காரம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் நமஸ்காரம். விமல் ராஜ் அண்ணா வணக்கம், பிங்க் கலர் சட்டை சூப்பர்னு போட்டிருக்காரு. பிங்க் கலர் சுக்கிர தசை நடக்கிறதுனால அந்த பிங்க் கலரை இன்னைக்கு நம்ம போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, சந்தோஷம். லட்சுமி நரசிம்மன் ஐயா வணக்கம் சார், ஃபார் உங்களுடைய சர்வீஸ் வந்து ரொம்ப நன்றின்னு போட்டிருக்கிறாரு, ரொம்ப நன்றி. சேதுராம் கடக ராசி தனுசு லக்கணம். ஓ, இப்போதானே பேசணும். தனுசு லக்கணத்துக்கு இப்போ ஒருத்தர் வந்துட்டார். உதாரணத்துக்கு தனுசு லக்கணத்துக்கு 8இல் சந்திரன், லக்கண sastastagam, ரைட். ஆயில்யம் 2ஆம் பாதம். சார் எனக்கு பட் ஜாதகம் குழப்பமா சொல்றாங்க, பொண்ணுனால ப்ராப்ளம் வரும்னு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க, புரியலை சார் எனக்குங்கிறாங்க. உங்களுடைய டேட்டா பார்த்து டயத்தை போடாம எதுவுமே கேள்வி கேட்காதீங்க. இனிமே போட்டிருந்தீங்கன்னா விளக்கம் கொடுக்கணும். இப்போதான் சொன்னேன், தனுசு லக்கணம் கடகராசி வீடியோவை போய் பாருங்க. அது உங்களுக்கு ராசி லக்கணமும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறதுனால சில அறிதல், புரிதல், தெளிதல், அதில் உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அன்பை அளிக்கும் சந்திரன், அன்பை வெளிப்படுத்தக்கூடிய சந்திரன், அம்மா, அன்பு, காதல், அந்த வீடியோலாம் பார்த்து எல்லாம் விஷ் பண்ணியிருக்காங்க, வாழ்த்துக்கள். மகாலட்சுமி அவங்க என்ன கேட்குறாங்க, very nice sir, your different and great sir, நீங்கள் ரொம்ப வித்தியாசமான மனிதர், ஆனாலும் பரவாயில்லன்னு இருக்காங்க. ஏன்னா மோசமான விளைவுகளை சொல்லல இல்லை. லைவ் 0421 Astro question பழைய வீடியோ பார்த்துருக்காரு ஒருத்தர், செந்தில்குமார். செந்தில்குமார் வந்து லைவ் ப்ரோக்ராம் அப்போ வந்து 50 லைவ் பண்ணேன்.
லைவ் மீண்டும் வருது. வாரத்தில் ஒரு லைவ் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு பண்ணுறேன். அதில் நேயருடைய கேள்வியும் என்னுடைய அந்த ஸ்பாட்டில் உள்ள பதிலும் அவருடைய ரியாக்ஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எது இந்திய ஜோதிட பராசரர் வேதிக் அஸ்ட்ராலஜி எந்த அளவுக்கு கரெக்டாக போகுது, தசா புத்தி யந்திரம் அவர் மனதில் ஓடக்கூடிய விஷயங்களை நானாவே கேட்டு அன்னைக்கெல்லாம் சொல்லுவேன். அந்த வீடியோலாம் பாருங்க, ஒரு 50 வீடியோ போட்டிருக்கேன். வணக்கம் ஐயான்னு இருக்காரு, வணக்கம். சேல் வீடியோவா காணும் ஐயா, அவர் பேசுறதே புரியல. சந்திரமோகன் தெளிவாக எழுதுங்க. அன்பை அளிக்கும் சந்திரன், அதை பார்த்துட்டு சவுந்தர்ராஜ் தெளிவான விளக்கம் ஐயா, நன்றி, ஒரே வார்த்தையில முடிச்சுக்கிட்டார். வணக்கம் செந்தில்குமார். அடுத்தது விருச்சிக லக்னமும் தசா புத்தியும் ஓர் ஆய்வு. நீச்ச செவ்வாய் திசை how will it be sir? அதாவதுங்க விருச்சிக லக்கணத்துக்கு நீச்ச செவ்வாய் திசைனா லக்னாதிபதி திசை. லக்னாதிபதி எங்க இருக்கிறாருன்னா கடகத்தில் நின்று திசை. எப்போ லக்னாதிபதி ஃபார்ச்சுனா 9ஆம் இடத்தை நோக்கி இது நீசமா இருந்தான்னா உச்சமா இருந்தாங்க. எல்லாருமே ஒரு பிடி தான் சாப்பிட முடியும். உச்சம்னா 9 பிடி சாப்பிட முடியாது இல்லை. நீச்சம் என்றால் அவருடைய எண்ண அலைகள், எதிர்பார்ப்புகள் அவர்கள் ஷார்ட்டா வச்சிருப்பாங்க. உச்சம்னா என்னால் இன்னும் அதிகம், அவ்வளோதான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது. நல்ல திசை தான் சாமி. அங்கே 3ல யாரு நட்சத்திரத்தில் இருக்குன்னு பாருங்க. தன்னம்பிக்கையும் சூரியனும் நமக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் தரக்கூடியது சூரியன். சூரியன் யாருக்காவது ஆட்சி உச்சம் பெற்றுவிட்டால் மிகச்சிறந்த தன்னம்பிக்கையாளர். ரைட். பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் மேல் கோச்சார கிரகங்கள் ராகு கேது தவிர்த்து வருகின்ற 2025ஆம் ஆண்டு என்னுடைய ஜாதகத்தில் வருகிறது. இதன் பொதுவான கருத்து என்ன? ஆண் மூலம் தனுசு ராசி கும்பலக்னன் போட்டிருக்கார். எப்பொழுதுமே கோச்சார கிரகங்களின் மீது கோச்சார பிறப்பு கால கிரகநிலை. அதாவதுங்க கோச்சார ரீதியாக ஆல்ரெடி நீங்க பிறக்கும்போது நவக்கோள்கள் இருக்கு. அதுக்கு நேர் மேல கோச்சார கிரகங்கள் அப்படியே டிராவல் பண்ணும்போது அந்த எந்த கோளுக்கும் இன்னொரு கோள் மேலே வரும்போது ஒரு சலனம் ஏற்படும். அதுல சலனம் இல்லை, எளிமையான கோள்கள். இப்போ குருவுக்கு மேலே சனி டிராவல், குரு அதுக்கு மேலே ராகு டிராவல், குரு அதுக்கு மேலே கேது டிராவல். அந்த 1.5 வருஷம் பண்ணும் பொழுதும் அல்ல அந்த பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் நெகட்டிவான பலன்களும் நெகட்டிவான கோள்கள் மேலே பிறக்கும் பொழுது பாசிட்டிவான கோள்கள் நகரும் பொழுதும் நன்மையாகவும் ஏற்படுறது முதல் பாயிண்ட். அதுக்கப்புறம் பிருகு நந்தி நாடி ஜோதிட விதியினுடைய அடிப்படையில் அந்த ஒவ்வொரு கோள்கள், இப்போ சூரியன் மேலே ராகு ஒன்று பிஸ்னஸ் பிரச்சனைகள், இந்த மாதிரி சுக்கிரன் மேலே சனி பணப்பிரச்சனைகள், குரு மேலே ராகு அதாவது பார்த்தீங்கன்னா தூரத்து உறவினர்களுடைய இழப்பீடுகள், இப்படிலாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதன்படி நடந்ததும் உண்டு. இது தற்சமயம் நடக்கக்கூடிய பலன்களை ஒழிய நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு முழுமையான ஒரு பலன்களை அது கொடுப்பதில்லை. ரைட். அடுத்தது அதே சவுந்தர், வணக்கம் ஐயா. தனுசு லக்கணத்திற்கு 8இல் சூரியன் செவ்வாய் இணைவு பற்றி 5ஆம் அதிபதியும் 9 குடையவன் அதிபதியும் பதிவு போடவும். அதாவது அவர் கேட்ட கேள்வி கரெக்டு. அதாவது பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணம் 8ல சூரியன், பாக்கியாதிபதி 8ல மறைஞ்சிடுறாரு, 5ஆம் பாவாதிபதி 8ல மறைஞ்சிடுறாரு. இப்ப லக்னாதிபதி எங்க இருக்குன்னு பார்க்கணும். 1 5 9. 1ங்கிறது ஜாதகர், 9ங்கிறது அவங்களுடைய அப்பா, 5ங்கிறது தகப்பன் வழி பாட்டன். அப்ப பாட்டன் தகப்பனாருடைய அமைப்புகள் கெட்டு போச்சு. ஒண்ணு அவங்களுடைய சொத்துக்கள் அடைய முடியாமல் போகலாம், சொத்துக்கள் இருந்தாலும் அது வீண் விரயமாகலாம். அந்த சொத்துக்கள்னால ஜாதகர் நிறைய நட்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கலாம். ஜாதகருடைய லக்னாதிபதி நன்றாக ஒரு 5ஆம் இடத்தில் இருந்து விட்டால் தன்னுடைய சமயோசித அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில நல்ல முன்னேற்ற மேன்மைகளை அடையலாம். 5, அதாவது வந்துங்க 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி கெட்டால், இதுதான் மேட்ரு. இதுக்கு ஒரு பதிவு என்றால் ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சுட்டு போடுறேங்க. ரஜ்ஜு தட்டினால் மரணமா, விளக்கம் அருமை சூப்பர். அவ்வளவுதான் சங்கர். 145 ஜோதிட கேள்வி பதில் பார்த்துட்டு செந்தில் செந்தா குமார். 8இல் புதன் நீசபங்க ராஜயோகம், மறைந்த புதன் நிறைந்த அறிவு. கரெக்ட் ஐயா, மறைபொருள் அறிதல். மறைஞ்ச புதனுக்கெல்லாம் தோஷம் கிடையாது. அவன்லாம் வந்து எப்போதுமே புதன் மறைஞ்சிருந்தாலும் நிறைந்த கல்வி அறிவை கொடுக்கக்கூடியது. வணக்கம் சார், சிஸ்டர் ரமாதேவி பதில் சொல்லியாச்சுங்க. 149 பார்த்துட்டு கூப்பிடுங்க. 149 அதில் தான் உங்களுக்கு பதில் சொல்லியாச்சு. வழக்கறிஞர் ஜாதகம் சிறப்பான பதிவு ஐயா, நன்றி அப்படின்னு 4 நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்கிறாங்க. சாம்ராஜ் 1955, 69 வயதாகிறது. உடல் நலனை பற்றி கூறுங்கள். உடல் நலன் எப்படி?
ஐயா சாம்ராஜ் 10/3/55. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இப்போ தான் டேட்டா பர்த்தே போடுறோம்னு நினைக்கிறேன். எல்லாம் அதுலேயே பதில் சொல்லியாச்சு. 10/3/1955 1/5 வேலூர். அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, மிதுன லக்கணம். என்ன கேட்டிருக்காரு ஐயா? அதாவது உடல் நலன், ஆறாம் பாவகம் தொடர்பு, ஆறாம் பாவாதிபதி தசா புத்தி அந்தரங்கள், இதெல்லாம் நடந்ததுன்னா இந்த கேள்வி கரெக்ட். லக்கணம், லக்கணத்திலேயே கேது பிளஸ் குரு, லக்னாதிபதி திசை, ஆறாம் பாவ லக்னாதிபதி 8ல் போய் மறைஞ்சிருது. அது ஒரு மைனஸ் அவருக்கு. லக்னாதிபதி 8ல் மறைஞ்சாலே ஒரு பயம் பதட்டம் வரதான் செய்யும். 69 வயசு ஆச்சுங்க இல்லைங்களா? சந்திரன் 6, செவ்வாய் 13, ராகு 13 10 23 8 31, 31 47 குரு, 57 66 வயசு வரைக்கும் அவருக்கு வந்து சனி திசை, அட்டமாதிபதி திசை. 66லேருந்து 76 + 7 84 வயசு வரைக்கும் ஆயுள். சரிங்களா? 84க்கு மேலே கேது திசை வரும். அது லக்கணத்தில் இருக்கிறனால ரிவர்ஸ் ரெட்ரோகிராட், லக்கணத்தில் குரு வக்கரம் எல்லாமே சேர்ந்துக்கிடுச்சு. 5ல் சனி வக்கரம், இப்படி எல்லாமே வக்கரம் பெற்ற கோள்களுடைய இயக்கங்கள் இருக்கும். இப்போ வந்து அவருக்கு பிரச்சனை இல்லை. இந்த சந்தேகம் ஏன் ஒரு வருது உடல்நலன் பற்றினா, கேதுவோட புத்தி ஓடுது, அதனால வருது. பட் ஆனால் இது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உடல் நலன் மிதுன லக்கணத்திற்கு வயோதிக காலங்களில் கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறது. அதே மாதிரி நர்வஸ்லெஸ்னஸ், நரம்பு சார்ந்த நோய்கள். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னியா ராசி ஸ்பைனல் கார்டு பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்க வழிய உடல்நலன் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதையா, கவலை வேண்டாம். அதாவது பார்த்தீங்கன்னா சௌமியா பரசுராமன் 15/4/89, ஊர் சென்னை. சூரிய திசை நல்லா இல்லைங்க, சந்திரன் செவ்வாய் நல்லா இருக்குமா? ஃபைனான்சியல் வைஸ் கேள்வி கரெக்டு. ரெண்டாம் பாவகம் ஃபைனான்ஸு. 15/4/1989 7:10 AM.
சூரியனுடைய திசை 2028. சூரிய திசை நன்றாக இல்லை. அப்போ இப்போதானங்க ஆரம்பிச்சிருக்கு. லக்கணத்துக்கு யோகாதிபதி அவரு தானே. 15/4 டேட்டு கரெக்டு தானே. 1989 7:10 AM. இப்போதான் சாமி ஆரம்பம். சூரியனை நீங்கள் எப்படி பிரிக்கணும்னா சொல்லித்தரேன். பொதுவாக சூரியன் வந்து ஷட்பலத்தில் எப்படி இருக்காருன்னு பாருங்க. 1.46. சூரியன் பாவக சக்கரத்தில் எங்கே இருக்காருன்னு பாருங்க. லக்னத்திலேயே உச்சம். சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பாருங்க. சரிங்களா? கேதுனுடைய ஸ்டார் கேது, அதாவது அஸ்வினி 1ஆம் பாதம். கேது எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. கரெக்டா 5ஆம் இடத்துல இருக்கிறார். இது நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் ஏற்படுத்தும். ரெட்ரோகிராட் பிளானட். 5ஆம் பாவாதிபதி லக்கணத்துல உச்சம் பெற்று திசை நடக்கிறது நன்மை தான். இப்ப ராகு புத்தி போயிட்டு இருக்கு. கேள்வி பாருங்க, 2ஆம் இடம் பற்றிய கேள்வி, சேவிங்ஸ், ஃபைனான்ஸ் வைஸ், சுக்கிரனுடைய அந்தரம். கேள்வி கரெக்டு. 2 கூடையவனும் லக்கணத்திலேயே எத்தனை டிகிரியில் இருக்கு? சூரியன் 1 டிகிரி, சுக்கிரன் 3 டிகிரி. அப்ப இவரால் எப்படி சேவிங்ஸ் பண்ண முடியும்? எந்த திசை வந்தாலும் விரையாதிபதி 2. சரிங்களா? அப்போ இவருக்கு சந்திர திசை செவ்வாய் திசை ரெண்டுமே நல்லா இருக்கும். சூரிய திசை கெட்டுடுச்சுன்னு முடிவு பண்ணக்கூடாது. 5 கூடையவன் லக்னத்தில் 2ஆம் பாவாதிபதியும் லக்னத்தில் 2 கூடையவனுடைய கேள்வி கரெக்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு அந்த 2ஆம் தனஸ்தானாதிபதி வந்து சூரியனுடைய மிக அருகிய நெருங்கிய 1 2 பாகைகளில் இருக்குமேயானால் டோட்டலாக உங்களுடைய பெயரில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ண முடியாது. பரசுராமன் மனைவியினுடைய பெயரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. ஜாதகத்தை பாருங்க, இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். ஒரு ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுங்க, நம்ம பேசுவோம். சரிங்களா? அடுத்தது பழனி தீபன். சனாதனத்தையும் மனு தர்மத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூட உங்களின் ஜோதிடத்தையும் விளக்கங்களையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அது உங்களால் மட்டும் சாத்தியப்படுகிறது. அறிவியல் பூர்வமான விளக்கங்களும் ஆலோசனைகளும் உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். உங்களின் உழைப்பும் சேவை மனப்பான்மையும் என்னை போன்றோர்களை ஆச்சரியப்பட வைக்கிறது. நன்றி ஐயா. பழனி திருவண்ணாமலை. என்னை முழுமையாக புரிந்து கொண்ட என்னுடைய வாடிக்கையாளர்களில் திருவாளர் பழனி அவர்களும் ஒன்று. சோதிடம் என்பது வாழ்வியல் ஆலோசனை. நாம் வாழ்வதற்கு வழிகாட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான சாஸ்திரமாக நான் எடுத்துக்கொள்கிறேன். உங்களுடைய பலவீனங்களையும் கிரகத்தினால் வரக்கூடிய தாக்கங்களையும் அதனால் உள்ள பிரச்சனைகளையும் எடுத்து பேசுவனால் ஒரு நாளைக்கு 100 அப்பாயின்மெண்ட்டுங்க இருக்கும். உங்களுடைய பலவீனத்தையும் உங்க பிரச்சனைகளையும் அதை எவ்வாறு மாற்று பாதையை டேக் டைவர்சன் பாதையில் உங்களை அழைத்து செல்வது என்பது என்னுடைய 19வது வயதிலிருந்து எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம்.
அதை பயன்படுத்தி லட்சக்கணக்கான ஜாதகங்களை பார்த்து முதலில் வாழ்வியல் ஆலோசனை, நம்ம வாழ்றதுக்கு ஒரு நல்ல ஆலோசனை, உங்களுக்கு உண்டான படிப்பு, உங்களுக்கு உண்டான தொழில், உங்களுக்கு உண்டான பிஹேவியர் அணுகுமுறை, உங்களுக்கு உண்டான மைனஸ் பாயிண்டுகள், பலவீனங்கள், உங்களுக்கான பலங்கள், எதை சொல்ல வேண்டும், சொல்லக்கூடாது, செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, எதையெல்லாம் நாம் மறைத்து பார்க்க வேண்டும், எதையெல்லாம் விரித்து பார்க்க வேண்டும், இவை அனைத்தையும் தெரிந்து கொண்டு ஒரு வாழ்வியலுக்கு வழிகாட்டுவது என்னுடைய நோக்கம். மற்ற சோதிடர்களுடைய தன்மைகள் எனக்கு தெரியாது. மற்ற பரிகாரங்கள்லாம் செய்கிறாங்கிறது அதை பற்றி நமக்கு கருத்து இல்லை. அதுபோக நம்மளுக்கு முன்னோர்கள் சொன்னதை எடுத்து சொல்லி பழனி மாதிரி உள்ளவர்கள் நேரில் வந்து பார்த்து சென்ற பிறகு ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைத்து, இதுதான் அவருக்கு சிம்ம லக்கணம், சந்திரன் 8ல் இருக்கும், அதனால ஏற்படக்கூடிய பதட்டம், படபடப்பு. இப்போதான் நான் லக்ன சஷ்டாஷ்டகம் பற்றி பேசினேன். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன தீர்வு, எதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒரு ஊறுகாயே ஒரு பானை நிறைய எடுத்து சாப்பிட முடியுமா? முடியாது. ஆனால் வெறும் சோத்தை அப்படியே தண்ணி ஊற்றி பழைய சாதம் ஊறுகாவே இல்லாமல் சாப்பிட முடியும். ஒரு ஊறுகாயை உணவாக சாப்பிட முடியாது, ஊறுகாய் இல்லாமல் வெறும் சோத்தை உண்ண முடியும். இதுதாங்க கோள்கள். நான்கு பார்வையற்றவர்கள், நான்கு பார்வையற்றவர்கள் ஒரு யானையை தொட்டு பார்த்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் இன்றைய தமிழகத்தில் ஜோதிடம் இருக்கிறது. ஒருவர் ஈட்டி மாதிரியும், ஒருவர் தும்பித்தி கையை பாம்பு மாதிரியும், ஒருவர் சுவர் மாதிரியும், ஒருவர் தூண் மாதிரியும், இப்படியே ஒருவர் முறம் மாதிரியும் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது மாதிரிதான் பழைய நூல்கள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வேறுபடுகிறது. அதில் உள்ள கவிகள் எல்லாம் அப்படியே அப்ளை பண்ணினால் மாறுபடுகிறது. அதனால் நான் என்ன செய்தேன் என்றால், வந்து உட்காரக்கூடியவங்களை அமர வைத்து அவர்களுக்கு ஜாதகத்தில் பாவக ரீதியாக ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்றது எனக்கு இப்படிதான் இருக்குய்யா, ரைட், அதை கெட்டியா பிடிச்சிக்கிட்டோம், அழகா வழிகாட்டிட்டு இருக்கோம். வருங்கால ஜோதிடர்கள், இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் புரிந்து கொண்டாலே போதும், அழகான எதிர்காலத்தில் அற்புதமான சமுதாயத்தை நாம் அமைக்க முடியும் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. கேள்வி பதில் 152 மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.